ET Tamil நேயர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். போன வீடியோவில் வந்து NRI சம்மந்தமாக ஸ்டார்ட் பண்ணோம். அதில் அந்த வீடியோவில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருந்தது. அதில் ஒரு அதில் வந்த கொஸ்டின்ஸுக்கு நான் இப்போ ஆன்சர் பண்ணுறேன். ஸோ வந்த கொஸ்டினில் ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, NRI வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் தாராளமாக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். எப்படி ஓப்பன் பண்ணுங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நீங்கள் NRI யாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து NRE Account அல்லது nro அக்கௌண்ட், அதாவது நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல்னு சொல்லுவாங்க, அல்லது Non-Resident Ordinary அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வகையான பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் இந்தியாவில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அது எந்த பேங்க்னாலும், ஈவன் அது கமர்ஷியல் பேங்க் அல்லது நீங்கள் private bank, H D F C, Axis, so அந்த பேங்க்கில் எதை வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபண்டு, அதாவது இப்போ நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறீங்க, அங்கேருந்து நீங்கள் ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக NRE அக்கௌண்ட்டுக்கோ அல்லது nro அக்கௌண்ட்டுக்கோ நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். Once N R E N R O account open பண்ணிட்டீங்கன்னா அதை பேஸ் பண்ணி உங்களோட பேங்க்கில் பிஐஎஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, அதாவது போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் சர்டிஃபிகேட். இதில் பிஐஎஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கணும். பேங்க்லேயே நீங்கள் சொல்லணும், அந்த மாதிரி நான் பிஐஎஸ் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத. ஸோ அந்த பிஐஎஸ்ங்கிறது என்னென்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து அப்ரூவல் வாங்குறதுக்காக. ஏன்னா NRI வந்து நார்மலாக ரெசிடென்ட் மாதிரி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் தான் பிஐஎஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பிஐஎஸ் ஸ்கீம் மூலமாக என்ன பண்ணலான்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது யார் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா, அந்த பேங்க்கில் நீங்கள் NRE Account ஓப்பன் பண்ணும்போதோ அல்லது nro அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ அவங்களே அந்த பிஐஎஸை வந்து அட்டாச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து அதில் அட்டாச் ஆகி வரும். அதுக்கப்புறமா ஒன்ஸ் அது அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் ஃபண்டை உங்களோட என்ஆர்ஓக்கோ அல்லது என்ஆர்இக்கோ நீங்கள் அனுப்பலாம். அனுப்பிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட ப்ரோக்கர்கிட்டேயோ இல்லை உங்களோட ஏஜென்ட்டையோ சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது டிமேட் அக்கௌண்ட் மூலமாக ஸ்டார்ட் பண்ணி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸையோ அல்லது ட்ரேடிங்கோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். இதில் NRE Account அப்படின்னு சொல்கிறோம், nro அக்கௌண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Non-Resident External அப்படின்னா நீங்கள் ஃபாரின்லேருந்து ஃபண்ட் அனுப்புறது ஈவன் தோ இந்தியாவில் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட்டாக இருந்தாலும் அது ஃபாரின் கரன்சிலேயே மெயின்டைன் ஆகும். பட் இந்தியன் கரன்சியில் ஈஸியாக கன்வெர்ட்டபிள் தான், ஆனால் ஃபாரின் கரன்சியில் மெயின்டைன் ஆகும். அண்ட் அதுக்கு ஏர்ன் ஆகிற இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து என்ன கிடையாதுன்னா டேக்ஸ் கிடையாது. இந்தியாவில் அதுக்கான டேக்ஸ் கிடையாது. இப்போது நீங்கள் NRE அக்கௌண்ட்டில் ஃபண்ட் இருக்குது, நீங்கள் உடனே எடுத்துக்கணும், நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு வந்து அதை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப ஈஸி. தாராளமாக இம்மீடியட்டாக நீங்கள் வந்து அதை பண்ணிடலாம். ஸோ இப்போ NRE Account வந்து கிட்டத்தட்ட ஃபாரினில் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட் மாதிரி தான். ஸோ அது ஃபாரின் கரன்சியில் தான் மெயின்டைன் ஆகும்.
பட் NRO அக்கவுண்ட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Non-Resident Ordinary அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Non-Resident Ordinary Account வந்து ஈஸியாக என்ன பண்ண முடியாது, ஃபண்டை எடுத்துகிட்டு ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு போக முடியாது. ஸோ இப்போ ஈவன் தான் அவர் Non-Resident தான், அவர் தான் அந்த NRO அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதை ரீபேட்ரியேட்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஸோ அப்போ அந்த ஃபண்டை அவங்க ரீபேட்ரியேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கான லிமிட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருக்குது. என்ன பர்பஸ்க்காக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. அண்ட் ரெண்டாவது, நீங்கள் என்ஆர்ஓலேருந்து NRE அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அல்லது NRE அக்கௌண்ட்லேருந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதாவது ஒரு NRI ரெண்டுலேயும் மெயின்டைன் பண்ணலாம். நான் NRE அக்கௌண்ட்டும் வச்சுருக்கேன், என்ஆர்ஓ அக்கௌண்ட்டும் வச்சுருக்கேன் சார், தாராளமாக நீங்கள் வச்சுருக்கலாம். ஸோ இப்போ என்ஆர்இலேருந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அல்லது என்ஆர்ஓலேருந்து NRE அக்கௌண்ட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். பட் இதுக்கு வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. Fifteen C A and fifteen C B அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி அந்த டிரான்சாக்ஷனுக்கு வந்து டேக்ஸ் வருமா இல்லை வராதா அப்படிங்கிறத பார்த்துட்டு டிடிஎஸ் அப்ளிகபிள் ஆகுமா ஆகாதாங்கிறத சொல்லி then they will give a certificate. So இதை பேஸ் பண்ணி நம்ம மாற்ற முடியும். ஸோ பொதுவாக நீங்கள் NRI யாக இருக்கிறவங்க தாராளமாக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அந்த demat account any either N R E or N R O, அந்த ரெண்டில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ ஆப்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை பிஏஎஸ் மோடாக மாற்றணும். ஸோ நார்மல் என்ஆர்ஓ என்ஆர்இயில் வந்து பிஏஎஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க, ஜஸ்ட்டு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபருக்காக மட்டும் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் டிமேட்டுக்காக ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பேங்க்கில் அதை ரெக்வஸ்ட் பண்ணணும். ஸோ பிஐஎஸ் மோடை எனக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பண்ணி தருவாங்க. Then you can start your trading. நன்றி, வணக்கம்.
மார்க்கெட் இந்த மாதிரி eight to ten percent correct ஆகும்போது யாரெல்லாம் எஸ்ஐபி போடுறாங்களோ கொஞ்சம் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணணும். ஸோ எஸ்ஐபிலாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நல்ல தட்டில் கையில் பணம் இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் தான் எனக்கு பணம் இமீடியட்டாக வேணும்னு சொல்கிறவங்க மாத்திரம் எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாம். ட்ரேடர்ஸை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா திருப்பி விற்கிறதா, ஷார்ட் போகிறதா, லாங் போகிறதான்ட்டு எஸ்ஐபிலாம் எடுக்கக்கூடாது. சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்மில் பணம் வேணும்னா எஸ்ஐபி போடாதீங்க, நிறுத்திடுங்க, பணத்தை எடுத்துக்கோங்க. இல்லை சார், நான் ஒரு பையனோட படிப்புக்காக எஸ்ஐபி போடுறேன், பொண்ணோட கல்யாணத்துக்காக எஸ்ஐபி போடுறேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக போடுறேன்னா ஹாப்பிலி இப்போ போடுங்க பணம். நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும். Eighteen months to twenty four months பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இன்னொரு ஆறு மாதத்துக்கு வந்து சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறீங்களா?
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் வரைக்கும் சைலண்டாக தான் இருக்கணும். கோல்டு ப்ரைஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன கம்மி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே போயிட்டு ஜுவல்லரி வாங்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஈக்விட்டி மார்க்கெட்டில் மாத்திரம் தான் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா போயிட்டு விற்கிறோம்.
இப்போ வந்து அடுத்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சரியான முடிவாக இருக்குமா?
கோல்டு வந்து last ten years twelve years பார்த்தீங்கன்னா எஃப்டி ரிட்டர்னோட பெட்டராக தான் இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா?
இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.